கோவையில் Eat Right விழிப்புணர்வு முகாம் தெருக்கூத்து மூலம் புதுமையான அணுகுமுறை. கோவை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை, ஆர்எஸ்புரம் காவல் நிலையம் மற்றும் தனியார் கல்லூரி உணவு அறிவியல் மற்றும் ஊட்டச்சத்து துறை இணைந்து Eat Right விழிப்புணர்வு முகாமை புதுமையான தெருக்கூத்து விளையாட்டு முறை தனியார் வணிக வளாகத்தில் நடத்தினர். இந்த முகாமின் முக்கிய நோக்கம் மக்களிடையே ஆரோக்கியமான உணவு முறைகள், பாதுகாப்பான உணவு தேர்வு மற்றும் சரி விகித உணவின் முக்கியத்துவத்தை விழிப்புணர்வு விளையாட்டுகள் மூலம் தெரிவிப்பதாகும். மேலும் சிறுதானிய உணவுகளின் பயன்கள் மற்றும் உடற்பயிற்சி பற்றிய விழிப்புணர்வை மக்களிடம் ஊக்குவிப்பதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த நிகழ்வின் தொடக்கத்தில் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் தமிழ்ச்செல்வன் சிறந்த உணவு, பாதுகாப்பான உணவு மற்றும் நீடித்த உணவு முறைகளின் அவசியம் குறித்து சிறப்புரையாற்றினார். பின்னர் தனியார் கல்லூரி ஃபிளாஷ் மாப் குழு மாணவர்கள் Eat Right, ஈட் சேஃப் மற்றும் ஈட் ஹெல்த்தி போன்ற முக்கிய கருத்துக்களை வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு உருவகங்களுடன் ஆற்றல்மிக்க விளையாட்டு நிகழ்ச்சியை நிகழ்த்தினர். விளையாட்டு முறை அடிப்படையில் Eat Right நாகம் ஊதுகொம்பு விளையாட்டு, Stretch Yourself disco, Eat Right mystery box மற்றும் சிறுதானியங்கள் நினைவு போட்டி போன்ற முக்கியமான நிகழ்வுகள் நடைபெற்றது. இந்த முகாமில் சுமார் 4000த்திற்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர். அதில் 500க்கும் மேற்பட்டோர் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று Eat Right, Eat Safe and Eat Healthy பற்றிய முக்கிய தகவல்களை பெற்றனர். இந்த புதுமையான விளையாட்டு முறைகள் மக்களின் கவனத்தை ஈர்த்து விழிப்புணர்வை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.